அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் 3ஆம் தேதி சனி பகவான் ஓய்வெடுக்க போகும் நேரம் என்பதால் இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட இருக்கு என்பதை உறுதியளிக்குது. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு சனி பகவானுடைய இந்த வக்ர பெயர்ச்சியின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும் மிதுனத்தில் குரு பகவானும் சூரியனும் கடகத்தில் புதனும் சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் கும்பத்தில் ராகுவும் மகரத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகை நவகிரகங்கள்ல கர்ம கிரகம், தொழில் கிரகம், வாழ்வில் அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் அளிப்பவர் சூரியனின் மகன் மந்தன் என்று அழைக்கப்படும் சனி பகவான் ஆவார். சனி கிரகம் மட்டுமே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம். இவர் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வித கர்மாக்களுக்கும் தலைவர். நம் வாழ்வில் முக்கியமான விஷயங்கள் ஆயுள், தொழில், கர்மா இம்மூன்றிற்கும் அதிபதி அதாவது காரகன் சனியாவார். ஒருவருடைய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானாதிபதி பலம் குன்று இருந்தாலும் சனீஸ்வர பகவான் பலமாக இருந்தால் ஆயுள் தீர்க்கம் என்று சொல்லலாம். சனி பகவானுக்குரிய ஆதிக்கம் பெற்ற விஷயங்கள் உழைப்பு, சமூக நலம், தேச தொண்டு, புதையல், தலைமை தாங்கும் வாய்ப்பு, உலகியல் அறிவு, பல மொழிகளில் பாண்டித்யம், விஞ்ஞானத்தில் தேர்ச்சி, எண்ணெய் கிணறு, பெரிய இயந்திரங்கள் போன்றவற்றிற்கு காரகத்துவம் கொடுப்பவர். கிரக வரிசையில் ஆறாவதாக வருபவர். கிழமைகளில் சனிக்கிழமைக்கு ஆதிக்கம் செலுத்துபவர். அளவின் அடிப்படையில் குருவிற்கு அடுத்த பெரிய கிரகம் சனி கிரகமாகும். அப்படிப்பட்ட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் குருவிற்கு பார்வை பலமும் சனிக்கு ஸ்தான பலமும் சொல்லப்படுகிறது. சனி எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த ஸ்தானம் சிறிது காலத்திற்கு பிறகு பலமும் விருத்தியும் அடைகிறது. சனிக்கு 3, 7, 10 ஆகிய பார்வைகள் உள்ளன. அதாவது சனி இருக்கும் இடத்திலிருந்து 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். மூன்றாம் பார்வையும் 10ஆம் பார்வையும் சிறப்பு பார்வைகளாகும். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்களில் பொதுவாக ராசிகள் பெறும் பலன்களின் அளவுகள் என்ன என்று பார்க்கும்போது நன்மை பெறும் ராசிகள் மிதுனம், கடகம், துலாம் மற்றும் மகரம். நன்மை தீமை இரண்டும் கலந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் பெறும் ராசிகள் ரிஷபம், விருச்சகம். பரிகாரத்தின் மூலம் பயன் பெறும் ராசிகள் மேசம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் சனி பகவானுக்குரிய பொதுவான பரிகாரங்கள் என்ன என்று பார்க்கும்போது தினமும் விநாயகர், ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வது சிறந்த பலன்களை தரும். அது மட்டும் இல்லாமல் தினமும் விநாயகர் அகவல், ஹனுமன் சாலிஷா, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது நல்ல பலன்களை பெற்றுத்தரும் என்பதை சனி பகவானுடைய நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அந்த வகையில மிதுன ராசனையர்களுக்கு சனி பகவானுடைய இந்த வக்ர பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது எடுத்த காரியத்தையும் கொடுத்த வாக்கையும் காப்பாற்றும். மிதுன ராசி அன்பர்கள் பணப்புழக்கம் தங்களிடம் தட்டுப்பாடின்றி இருக்குங்க. உங்களது உழைப்பால் மற்றவர்களை வாழ வைப்பீங்க. யார் உங்களிடம் வாக்கு கொடுத்தாலும் அதன்படி அவர்கள் நடந்து கொள்ளாவிட்டால் உங்களுக்கு கோபம் வரும். ஏனென்றால் நீங்கள் தன்மானம் நிறைந்தவர்கள். எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர் மனம் புண்படும்படி பேசுவதில் வல்லவர்கள் நீங்கள். புண்படாதபடி பேசுவதில் வல்லவர் நீங்கள். அப்படிப்பட்ட மிதுன ராசினியர்களான உங்களுக்கு சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை உங்களது பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி தொழில் ஸ்தானத்திற்கு செல்கிறாரு. மூன்றாம் பார்வையால் அயன சயன போக ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் சுகஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையால் கலத்திரஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு மாறி இருக்கும் சனியால் பலம் பெற இருக்கீங்க. இதன் மூலம் பலவிதமான நற்பலன்களை அடைய போகிறீங்க. வாகனங்களால் லாபம் உண்டாக இருக்கு. பணவரத்துக்கு அதிகரிக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்க இருக்கு. புதிய நண்பர்களின் நட்பு கிடைக்க இருக்கு. நீண்ட தூரத்தில் இருந்து வரும் தகவல்கள் நல்ல தகவல்களாக இருக்குங்க. உங்களை விட உங்களை சுற்றி இருக்கும் மற்றவர்கள் பயன்படும் விதமாக திறமையை பயன்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது.
காரியங்கள் சாதகமாக நடந்து முடியுங்க. விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து சேர்வார்கள். எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. திடீர் மன தடுமாற்றங்கள் உண்டாகலாம். பணவரத்து திருப்தி தருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் தீர இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையிருக்கு. புதிய தொழில் அல்லது வியாபாரம் தொடர்பான முயற்சிகள் சாதகமான பலன்கள் தருங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல்திறன் அதிகரிக்க இருக்கு. தொழில் வியாபாரத்தில் இருந்த கடன் பாக்கிகள் வசூலாகுங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேற்கொள்ளும் கடுமையான பணிகள் கூட எளிமையாக நடந்து முடியுங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் நடவடிக்கை டென்ஷனை ஏற்படுத்தலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அது மாதிரியான நேரங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. உறவினர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். சுபகாரியம் நடக்குங்க. திருமணம் தொடர்பான விஷயங்கள்ல முன்னேற்றம் காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் மகிழ்ச்சி நிலவ இருக்கு. பெண்மணிகளுக்கு மனக்குழப்பம் நீங்கி தைரியம் உண்டாகும். தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களாக வருங்க. எடுத்த காரியத்தை சாதகமாக செய்து முடிக்க இருக்கீங்க. திடீர் மன தடுமாற்றம் உண்டாகலாம். பெரியோர் ஆலோசனை கை கொடுக்குங்க. விவசாயிகளின் திறமைகள் வீண் போகாது. அமோகமான விளைச்சல் காண இருக்கீங்க. புழு பூச்சிகளின் பாதிப்பிலிருந்து பயிர்கள் காப்பாற்ற செலவு செய்ய நேரிடும். சக விவசாயிகளுக்கும் சிறு விவசாயிகளுக்கும் சிறு உதவிகள் செய்து மகிழ இருக்கீங்க. உங்களுக்கு கடன் கொடுத்தவர்கள் தொல்லை தரமாட்டாங்க. உப தொழில்களிலும் கவனம் செலுத்துவது நல்லது. அரசியல்வாதிகள் வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். பதவிகளில் முன்னேற்றம் உண்டாகும் காலமாக உள்ளது. கடின உழைப்பும் புத்தி சாதுரியமும் பதவி முன்னேற்றத்திற்கு வழிவகுக்குங்க. பணவரவு உண்டாகும். எதிர்பார்த்த நற்செய்திகள் தேடி வருங்க. பதவி உயர்வு கிடைக்க இருக்கு. தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. பதவி உயர்வால் மக்களுக்கு நன்மைகள் செய்து மனமகிழக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சனி பகவானுடைய வக்ரகதி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு சனி பகவானுடைய இந்த வக்ர பெயர்ச்சியின் காரணமாக கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரை தரிசனம் செய்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் துளசியை பறித்து அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு அர்ப்பணித்து வணங்குங்க. எண்ணற்ற முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.